கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு உண்டாவதாக. ஜீவவழி. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவரில் நம்பிக்கையாயிருப்பேன் என்ற மாபெரும் உறுதியுடன் வாழ்ந்தவர் ஜோபு. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜோபு தன்னுடைய துன்பத்திலும் வேதனையிலும் நிந்தைகளின் மத்தியிலும் இழப்புகளின் மத்தியிலும் அவர் சொன்ன காரியம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவரில் நம்பிக்கையாய் இருப்பேன். இன்று நாம் எத்தனை பேர் இந்த நம்பிக்கையோடு வாழ்கின்றோம்? தேவன் எதிர்பார்க்கிறது இந்த நம்பிக்கையை எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். தன்னுடைய பிள்ளைகளை, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை நிந்தைகள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் வந்தாலும், எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும், உலகமே எதிர்த்து வந்தாலும் நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் மீது நம்பிக்கை உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வேதத்தில் நாங்கள் அநேகரை பார்க்கலாம். சாத்ரா, மேசா, ஆபேத்நேகோ எங்களை அக்னியினில் போட்டு கொன்று போட்டாலும் நாம் நம் தேவனையே நம்பியிருப்போம் என்று சொல்லுகிறார்கள். அவருக்கே நாம் தலை சாய்ப்போம் என்று, அவரையே நாங்கள் ஆராதிப்போம் என்று சொல்லுகிறார்கள். சிங்க கெபியில் போட்டு தானியேல் எந்த சூழ்ச்சி செய்தாலும் நான் என் கர்த்தரை ஆராதிப்பதை நான் நிறுத்த மாட்டேன் என்று சொல்லி தங்கள் உயிருக்கு ஆபத்து வந்த போதிலும் விடாமல், அவரை தூற்றாமல், அவரை விட்டு பின்வாங்காமல் அவரையே பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்தார்கள். இன்று நாமும் எவ்வண்ணமாய் வாழ்கிறோம்? இந்த காலத்தில் வருகிற துன்பங்கள், பாடுகள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் மத்தியில் கர்த்தரை இந்த விசுவாசத்தோடு என்னை கொன்று போட்டாலும் என்னை அழித்து போட்டாலும் நான் என் தகப்பனில் நம்பிக்கையாக இருப்பேன் என்று வாழுவோம். அந்த வாழ்க்கை மகிமையில் கொண்டு போய் சேர்க்கும். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு உண்டாவதாக. God bless you.